செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். ஹவுதிகளினுடைய இராணுவ பேச்சாளர் யஹ்யா சாரிக் சற்று முன்னர் உறுதிப்படுத்தியிருக்கிறார். இஸ்ரேலினுடைய பென்கியூரியன் விமான நிலையத்தை நோக்கி தாங்கள் பாலிஸ்டிக் ஏவுகணை மூலமான தாக்குதல் ஒன்றை நடாத்தியிருப்பதாக தெரிவித்திருக்கிறார். இஸ்ரேல் இராணுவமும் அதனை உறுதிப்படுத்தியிருக்கிறது. இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்திருக்கிறது, தாங்கள் தங்களை நோக்கி வீசப்பட்ட பாலிஸ்டிக் ஏவுகணை என்று அவர்கள் குறிப்பிடாவிட்டாலும் ஏவுகணை என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதனை அவர்கள் தடுத்து நிறுத்துவதற்கு முயற்சித்திருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவித்திருக்கின்றன. ஆனால் இங்கே கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விடயம், இது பாலிஸ்டிக் மிசைல் என்பதனை தாண்டி ஹைப்பர்சானிக் பாலிஸ்டிக் மிசைல் என்றுதான் ஆங்கிலத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆகவே எங்களுக்கு ஹைப்பர்சானிக் பாலிஸ்டிக் ஏவுகணை என்று கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. எனவே இதனை தாங்கள் ஏவியிருப்பதாக ஹவுதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இதேவேளை இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் தெரிவித்திருக்கிறார், நாங்கள் ஈரானில் தலையை நொறுக்கிவிட்டோம், இப்போது சனாவின் பிராந்தியத்தில் அதன் அடுத்த கட்டத்தையும் நாங்கள் நகர்த்துவதற்கு தயாராக இருக்கிறோம், இஸ்ரேல் மீது கை வைப்பவர்களினுடைய கை துண்டாடப்படும் என்ற ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். இதேவேளை சனாவில் இருப்பதும் ஈரானிய அரசாங்கம்தான் என்பதனை தாங்கள் அறிந்து வைத்திருக்கிறோம் என்றும் இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். இந்த நேரத்தில் இன்னும் சில விடயங்களையும் நாங்கள் பார்த்தாக வேண்டியிருக்கிறது. அன்பான நேயர்களே, இஸ்ரேல் மீது இந்த தாக்குதல் நடாத்தப்பட்டதனை தொடர்ந்து இன்னும் பல பகுதிகளிலும் தாங்கள் தாக்குதல்களை நடாத்தி இருப்பதாக ஹவுதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். மிக நீண்ட காலத்திற்கு பிறகு ஹவுதிகள் இப்போது தாக்குதலை நடாத்தி இருக்கிறார்கள் என்பதுதான் மிக முக்கியமானது. அதுவும் குறிப்பாக ஈரானினுடைய இஸ்ரேலினுடைய அந்த காலப்பகுதி தாக்குதல்கள் இடம்பெற்ற போது ஹவுதிகள் சற்று மௌனமாக இருந்தார்கள். இப்போது அது குலைந்து மீண்டும் தாக்குதல்களுக்குள் அவர்கள் உள்வாங்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது உறுதி. இந்த நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப்பை சந்திப்பதற்கு அடுத்த வாரம் டொனால்ட் ட்ரம்பினுடைய சிநேகிதரும் இஸ்ரேல் பிரதமருமான டொனால்ட் ட்ரம்பின் உற்ற நண்பன் உங்களினுடைய எல்லோரினுடைய எதிர்ப்புகளையும் சம்பாதித்த உலகினுடைய மிகப்பெரிய கொடூர கொலைகாரர் என்று பெயர் பெற்ற பெஞ்சமின் நெதன்யாகு வெள்ளை மாளிகை செல்ல இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நேரத்தில் தான் நாங்கள் ஏற்கனவே உங்களுக்கு ஒரு செய்தியை தந்து தந்திருந்தோம். பலஸ்தீனத்தினுடைய யுத்தம் முடிவுக்கு கொண்டு வரப்படுவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் இப்போது முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன என்று. ஆகவே பெரும்பாலும் அவரினுடைய விஜயத்தின் போது அமெரிக்க ஜனாதிபதி அதனை உத்தியோகபூர்வமாக அறிவிக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் நேற்றைய தினம் பலஸ்தீனத்தினுடைய ஹமாஸ் அமைப்பு தெரிவித்திருந்தது, கிட்டத்தட்ட இரண்டு வாரங்களாக எங்களுக்கு பேச்சுவார்த்தைகள் தொடர்பான எந்த நடவடிக்கைகளும் கண்டதாக தெரியவில்லை என்று. இந்த நேரத்தில் அவர்கள் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பெஞ்சமின் நெதன்யாகுவை போரை தொடர்ந்து கொண்டு செல்ல முடியாது என்பதனை வற்புறுத்தி இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இது எவ்வாறாக இருந்த போதிலும் இந்த விடயம் இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் இன்னும் சில விடயங்களும் இருக்கின்றன. குறிப்பாக அதாவது ஹவுதிக்களினுடைய இந்த தாக்குதல் இடம்பெறுவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பதாக நோர்வே வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். பலஸ்தீனத்திலே பசியை ஆயுதமாக இஸ்ரேல் பயன்படுத்துகிறது, இது தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விடயம் என்றும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதேவேளை இன்று காலையிலிருந்தும் பல நூற்றுக்கணக்கான பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் இஸ்ரேலினுடைய நடவடிக்கைகளின் மூலமாக என்று தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை இஸ்ரேலினுடைய அடாவடித்தனங்களினுடைய உச்சகட்டம் எப்படி இருக்கிறது என்றால், சில முக்கியமாக அவர்களுக்கு எதிராக சில இடங்களிலே ஆர்ப்பாட்டங்கள் இடம்பெற்றாலும், குறிப்பாக பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு எதிரான ஆர்ப்பாட்டங்கள் இஸ்ரேலினுடைய உள்பகுதிகளிலே அதிகரித்து விட்டாலும் கூட இப்போது அவரினுடைய கட்டுப்பாடுகள் அங்கே பாரிய அளவில் எதிர்நோக்க முடியாத நிலைக்கு சென்றிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஏற்கனவே நேற்றைய தினம் எதிர்க்கட்சித் தலைவர் யார் லெபிட் அவர்கள் தெரிவித்திருந்தார், உடனடியாக போர் நிறுத்தப்பட வேண்டும் என்று பாரிய ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. இந்த நிலையிலே தலைநகரத்திலே அவர்களினுடைய கட்டுப்பாடு சற்றே மெல்ல மெல்ல இல்லாமல் செல்வதையும் எங்களால் காணக்கூடியதாக இருக்கிறது. எது எவ்வாறாக இருந்த போதிலும் இப்போது பலத்த தாக்குதல் இஸ்ரேல் மீது ஹவுதிகளால் நடத்தப்பட்டுள்ளது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.